பேதுரு தன் படகில் ஏற்றிக்கொண்டான். சொல்லுங்க, இயேசுவை பேதுரு தன் படகில் ஏற்றிக்கொண்டான். ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் ஏசப்பாட்ட ஒருவேளை ஏசப்பா என்னை ஆசீர்வாதத்தில் மட்டும்தான் நடத்தினாரா அப்படின்னா இல்ல, ஒரு சில துன்பத்திலும் நடத்தினார். எப்படி? எப்ப பேதுரு எங்க இருந்தாரு? சிறைச்சாலைக்குள்ள இருந்தா. பேதுரு எங்க இருந்தாரு? சிறைச்சாலை. அப்போ அப்ப நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டா என் வாழ்க்கையில ஆசீர்வாதம் மட்டும்தான் வருமா அப்படின்னா கிடையாது. ஒரு சில நேரங்கள் எதுவும் வரும், சிறையிருப்புகளும் ஒரு சில நேரம் வரும், ஒரு சில நேரங்கள் உபத்திரமும் வரும், ஒரு சில நேரங்கள் வேதனையும் வரும். ஒரு சில நேரம் எதுக்கு இதை சொல்றேன்னா, ஏசப்பாவும் உங்க வாழ்க்கையில உங்க படகுல ஏற்றுக்கொண்டுட்டீங்கன்னா அவர் உங்களை எப்படி நடத்துகிறாரோ அதற்கு உங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கணும். எப்படி நடத்தினாலும் சரி, என் படகுல யார் இருக்கிறா? இயேசு இருக்கிறா. என் படகுல யார் இருக்கிறா? இயேசு இருக்கிறார். ஏசப்பா எந்த